அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியும் கலைஞரும் இணைந்து நடித்த நாடகம் எது, கமல் கலக்கப் போகும் படங்கள் எவை, இதுதான் இன்றைய இன்றைய வீடியோவினுடைய கண்டென்ட். வாருங்கள் வீடியோ. கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழா தமிழக அரசால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நூறு வயது முடிந்து நூற்றி ஒன் ஒன்றாவது வயது அவருக்கு நடக்கிறது. அதை அதற்காக கருணாநிதியினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வேளையில் கலைஞரின் நண்பரான நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோடு அவருடைய நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கலைஞர் சிவாஜி இருவரும் மறைந்து விட்டாலும் நம்மோடு நினைவுகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி ஒரு வீடியோ. பராசக்தியில் இணைந்த இந்த இருவரின் வசனமும் நடிப்பும் பின்னி பிணைந்து போட்டி போட்டது. வசனமா நடிப்பா என்றபடி கலைஞர் கருணாநிதியின் கனல் பறக்கும் வசனமா சிவாஜியின் துடிப்பு மிக்க நடிப்பா, எது வென்றது? இல்லை, இரண்டுமே வென்றது. அதனால் பராசக்தியும் வென்றார். சக்சஸ். ஒரே இரவில் உச்சம் தொட்டார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அவர்தான் பராசக்தி ஹீரோ. முதல் படமே சக்சஸ், முதல் வசனமே சக்சஸ். வசனம் கருணாநிதி என்று டைட்டிலில் காட்டினால் போதும் திரையரங்குகளில் கைத்தட்டல் விசில் பறந்தது. வசனத்திற்காக கைத்தட்டல் வாங்கியவர் கலைஞர் கருணாநிதி. வசனம் கருணாநிதி என்று போட்டாலே திரையரங்குகளில் கைத்தட்டல் பறக்கும். இந்த இருவரின் நட்பு பற்றி பேசும்போது ஒரு சுவையான சம்பவம் நினைவுக்கு வருகிறது. பாசத்தலைவனுக்கு, பராசக்தியை படைத்தவனுக்கு நடந்த பாராட்டு விழாவில் சிவாஜி கணேசன் அவர்கள் ஆற்றிய உரையில், நீ இன்னும் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் நண்பரே, என் வயதில் இரண்டை நீ எடுத்துக்கொள், அதற்கு மேல் என்னால் கொடுக்க முடியாது, ஏனெனில் அதுவரை நான் இருப்பேனோ இல்லையோ என்று. இதைத்தான் சொன்னார் சிவாஜி கணேசன்.
அவர் சொன்ன மூன்று வருடங்களில் அவருடைய விலைமதிப்பற்ற உயிர் மூன்றே வருடங்களில் பிரிந்து விட்டது. இருவருக்கும் இடையில் பிணக்குகள், கருத்து வேறுபாடுகள், அரசியல் மாறுபாடுகள் இருந்தாலும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது இருவரும் நட்புடன் நட்புறவுடன் சகஜமாக அண்ணன் தம்பி பாசத்தோடு பழகி வந்தார்கள். அப்படிப்பட்ட அரிதான எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாத நட்பு அவர்களுடைய நட்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தஞ்சை மாவட்டத்தில் வீசிய புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திமுக சார்பில் நிதி திரட்ட முடிவு செய்யப்பட்ட போது அதற்காக கலைஞர் எழுதிய தூக்குமேடை என்ற நாடகத்தில் நடிகர் திலகமும் கலைஞரும் இணைந்து நடித்தார்கள். திரும்பிப்பார், பணம், மனோகரா, ரங்கோன் ராதா, புதையல், குறவஞ்சி என்று கலைஞர் கலைஞர் சிவாஜி கூட்டு உழைப்பில் உருவான படங்களை பார்த்து தமிழ் ரசிகர்கள் ரசித்து மகிழ்ந்தார்கள். சிவாஜி மீது கொண்ட தீராத அன்பினால், நட்பால் இரண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் முதல்வர் ஆனதும் கடற்கரையில் கடற்கரை சாலையில் சிவாஜி கணேசனுக்கு சிலை வைத்து மகிழ்ந்தார் கலைஞர் கருணாநிதி. இது கலைஞரும் சிவாஜியும் பற்றிய நினைவு துளிகளில் சிறு துளி. அடுத்தது கமல்ஹாசனின் கலக்க போகும் மூன்று படங்கள் எவை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கலக்க போவது யாரு அப்படிங்கிற மாதிரி அறுபத்தி ஒன்பது வயதிலும் அசராமல் நடிக்கும் அசாத்திய துணிச்சல் துணிச்சல் மிக்க நடிகர் உலகநாயகன் உத்தம வில்லன் கமல்ஹாசன். அவருடைய மூன்று படங்கள், முத்தான மூன்று படங்கள் வெளிவர இருக்கிறது. அந்த வகையில் நம்மவர் கமலஹாசன், சகலகலாவல்லவர் கமல்ஹாசன் அவர்கள் வெவ்வேறு பரிமாணங்களில் வெவ்வேறு தோற்றங்களில் தோன்றும். அவரு எல்லாமே வித்தியாசமான வேடங்கள் தான். அப்படிப்பட்ட கல்கி ரெண்டு எட்டு ஒன்பது எட்டு இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடி என்ற படமும், இந்தியன் இரண்டு, தக் லைஃப் ஆகிய மூன்று படங்களும் பெரிய அளவிலான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி உள்ளிட்ட மொழிகளில் பான் இந்தியா படமாக வெளிவர இருக்கும் கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடி என்ற திரை திரைப்படத்தில் கமலின் தோற்றம் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதில் கமலஹாசன் அவர்களின் வயதான தோற்றம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவே வரவேற்பை பெற்று வருகிறது.
இந்தியன் இரண்டு படத்திலும் இளமை மற்றும் முதுமை தோற்றத்தில் கமல் கலக்கப் போகிறார். மணிரத்னம் இயக்கத்தில் தயாராகும் தக்லைஃப் படத்திலும் கமல் புதிய அவதாரம் எடுக்கிறார். இது தவிர இந்தியன் மூன்றும் முடிந்து விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கமல் அவர்கள் கலக்கப் போகும் ஆண்டாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. மீண்டும் விரைவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.